வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து இன்றைய காணொலியில நாங்க வந்து பார்க்க போறோம். ஆல்ரெடி நிறைய கன்ஃபியூசனுக்கு மத்தியில தான் நாங்க வந்து இருக்கிறோம் அஸ்வெசும சம்பந்தமான சில விஷயங்கள். இப்ப வந்து அஸ்வெஸ்மைக்கான இரண்டாம் கட்ட கொடுப்பனவு பெறக்கூடியவங்களுக்கான ஒரு சில அறிவித்தல் வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. என்ன அப்படின்னா, அஸ்வெசும ரெண்டாம் கட்டத்துக்கு தகுதி பெற்றும் இப்ப வரைக்கும் வங்கி கணக்குகளை வந்து நீங்க திறக்கல அப்படின்னு இருந்தா நலன்புரி நன்மைகள் சபை மூலமா அறிவிப்பு ஒண்ணு வெளியிடப்பட்டிருக்குது. அதாவது உடனடியா உங்களோட கணக்கு இலக்கத்தை வந்து நீங்க ஓபன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி, எந்த பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியும், ஸோ அந்த பேங்க்ல இன்னுமே நீங்க அக்கௌண்ட் ஓபன் பண்ணி வச்சிருக்கல அப்படின்னு சொன்னா அதை வந்து உடனடியா போய் செய்யுங்க அப்படிங்கறத வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அரச வங்கிகள்ல தான் நீங்க வந்து அதுக்கான அக்கௌண்ட் வந்து ஓபன் பண்ணி வச்சுக்கணும். சம்பந்தப்பட்ட பயனாளிகளோட பெயர் பட்டியல் பிரதேச செயலகங்களை காட்சிப்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லி அந்த அறிவிப்புல வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நீங்க வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னு சொன்னா டிரெக்டா உங்களோட ஏஜி ஆஃபீஸ்க்கு போங்க. அங்க வந்து நீங்க அதுக்கான தகுதியை பெற்றிருக்கிறீங்களா அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்கிறாங்க. யாரும் இன்னும் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி கொடுக்கல அப்படிங்கிற மாதிரிக்கும், நீங்க ரெண்டாம் கட்டத்துக்கு தகுதி பெற்றிருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயம் வந்து அங்க காட்சிப்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லப்பட்டிருக்குது. இப்படி வந்து அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் திட்டத்துல ரெண்டாவது கட்டத்துக்கு தெரிவு செய்யப்பட்டு இப்ப வரைக்கும் நீங்க வந்து உங்களோட பேங்க் புக்கை திறக்கல அப்படின்னு சொன்னா உங்களோட பிரதேச செயலகத்துக்கு நீங்க போயிட்டு அங்க உங்களோட வங்கி கணக்குல திறக்கிறதுக்கான கடிதத்தை நீங்க வந்து பெற்றுக்கொள்ளணும். ஸோ நீங்க ஏஜி ஆஃபீஸ்க்கு போனீங்கன்னா அவங்க உங்களுக்கு ஒரு கடிதம் ஒன்று தருவாங்க. உங்களோட வங்கி கணக்கை வந்து நீங்க ஓப்பன் பண்ணி கொள்றதுக்கு. ஆல்ரெடி இருந்தாலும் ஓகே, இல்லாட்டிக்கு நீங்க அக்கௌண்ட் புதுசா ஓப்பன் பண்ண போறீங்க அப்படின்னாலும் அவங்க ஒரு லெட்டர் தர போறாங்க. ஸோ அந்த ஃபார்மை வாங்கிக்கிட்டு நீங்க வரக்கூடியதா இருக்கும். அப்படியே அந்த கடிதத்தை வந்து நீங்க மக்கள் வங்கி, தேசிய சேமிப்பு வங்கி, இலங்கை வங்கி, அப்படி இல்லைன்னா பிரதேச அபிவிருத்தி வங்கி, இதுல வந்து நீங்க உங்களுக்கு எந்த இடம் கிட்டையோ, உங்களோட வீட்டுக்கிட்ட, உங்களோட ஹோம் டவுன் எப்படி கிட்டையோ அந்த இடத்துல வந்து நீங்க உங்களுக்கான ஒரு கிளைய நீங்க சூஸ் பண்ணி அந்த பிரான்ச்ல போயிட்டு நீங்க அஸ்வெசும பயனாளி அப்படின்னு சொல்லி வங்கி கணக்கு ஒண்ணு வந்து நீங்க ஓபன் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த அறிவிப்புல சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு அடிப்படையில வந்து வங்கி கணக்குகளை திறக்காத அஸ்வெசும ரெண்டாம் கட்டத்துக்கு தகுதியான பயனாளிகள் ரொம்பவே விரைவா இந்த வங்கி கணக்குகளை வந்து திறந்து சம்பந்தப்பட்ட வங்கி கணக்கு விவரங்களை பிரதேச செயலகங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த அறிவிப்புல சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அப்படி கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கான காசை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. நிறைய பேர் ரெண்டாம் கட்டத்துக்கான கொடுப்பனவு வந்து கிடைக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனா கிட்டத்தட்ட இப்ப வெளியிடப்பட்ட தகவலின் அடிப்படையில ரெண்டாம் கட்டத்துக்கு தெரிவாகினவங்க எத்தனையோ பேர் வந்து இன்னும் உங்களுக்கான பேங்க் புக் வந்து டீட்டெயில்ஸை நீங்க வந்து சமர்ப்பிக்காம இருக்கிறீங்க. ஸோ அதனால வெல்ஃபேர் பெனிஃபிட் போர்டால ஒரு அறிவிப்பு வந்து வெளியிடப்பட்டிருக்குது. ஸோ நீங்க வந்து இப்பவே உங்களோட டவுட்ஸ் என்ன சரி இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. பட் நீங்க உங்களுடைய பெயர் பட்டியல் எங்க இருக்குது, எப்படி அப்படிங்கிறத வந்து உங்களோட ஏஜி ஆஃபீஸ்ல நீங்க போயிட்டு பார்த்து தெரிஞ்சு கொள்ளக்கூடியதா இருக்கும். ஆல்ரெடி நாங்க இது சம்பந்தமான வீடியோ போட்டிருக்கிறோம் நம்ம சேனல்ல, எப்படி நீங்க அந்த வங்கி கணக்கை நீங்க வந்து ஓப்பன் பண்ணி கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக நான் இப்போ வந்து ஷார்ட்டா சொல்றேன். ஸோ நீங்க வந்து உங்களோட கிட்டத்துல இருக்கக்கூடிய உங்களோட ஏஜி ஆஃபீஸ்க்கு போங்க, உங்களோட பெயர் பட்டியல் அங்க இருக்கும். நீங்க இன்னுமே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதுக்கான இதுகளை கொடுக்கல அப்படின்னு சொன்னா உடனடியாக அதை போயிட்டு செய்யுங்க. இப்பவே உங்களுக்கு டைமும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்க போய் செஞ்சு கொள்ளக்கூடியதா இருக்கும். ஸோ ஏஜி ஆஃபீஸ்க்கு போனீங்க அப்படின்னு சொன்னா அவங்க அது சம்மந்தப்பட்ட ஒரு லெட்டர் உங்களுக்கு தருவாங்க.
அந்த லெட்டரை வாங்கிக்கிட்டு உங்களோட கியூஆர் மறக்காம கியூஆரையும் உங்களோட ஐடென்டி கார்டையும் எடுத்துக்கிட்டு போங்க. கொண்டு போய் காமிச்சு நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவங்க உங்களுக்கான ஒரு ஃபார்ம் ஒன்று தருவாங்க, அல்லது ஒரு லெட்டர் ஒன்று தருவாங்க. அதை எடுத்துக்கிட்டு நீங்க உங்க வீட்டுக்கிட்ட எந்த டவுன் இருக்குதோ, எது உங்களுக்கு ஈஸியா போய் காசு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இடம் இருக்குதோ அந்த பிரான்ச்சை சூஸ் பண்ணி அங்க போங்க. அதாவது நான் முதல்ல இந்த வீடியோல சொன்ன மாதிரி அரசு வங்கிகள்ல உங்களுக்கான அக்கௌண்ட் நீங்க ஓப்பன் பண்ணி கொள்ளக்கூடியதா இருக்கும். அதுக்கு பிறகு நீங்க அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணினதுக்கு பிறகு புக்குக்கான நீங்க காசு கொண்டுட்டு போகணும். அதாவது 1500 ரூபாய் அந்த புக்ல வந்து நிலுவையில வைக்கப்படணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. மேக்சிமம் 1500 ரூபாய் ஒவ்வொரு வங்கிகளுக்கும் அந்த மாதிரி ஒரு ரூல்ஸ் வந்து இருக்குது. ஸோ நீங்க வந்து புக்குக்கு வைக்க வேண்டிய அந்த 1500 ரூபாய் காசையும் எடுத்துட்டு போனீங்க அப்படின்னு சொன்னா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. ஆல்ரெடி உங்களோட அக்கௌண்ட்ல காசு இருந்தா நோ ப்ராப்ளம், இல்ல அப்படின்னு சொன்னா புதுசா ஓப்பன் பண்றீங்களா இருந்துச்சுன்னா 1500 ரூபாய் நீங்க கொண்டு போய் கொடுங்க, அவங்க வந்து ஓப்பன் பண்ணி தருவாங்க. அதுக்கு பிறகு அவங்க மேனேஜர் வந்து அந்த உங்க ஏஜியால கொடுத்த அந்த ஃபார்ம்ல வந்து சிக்னேச்சர் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நீங்க அதுக்கு பிறகு உங்களுடைய ஐடென்டி ஃபோட்டோ காப்பி, உங்களுடைய பேங்க் புக் ஃபோட்டோ காப்பி அதோட அட்டாச் பண்ணி அந்த ஃபார்மை கொண்டுட்டு போய் மறுபடியும் நீங்க ஏஜி ஆஃபீஸ்ல கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னாதான் உங்களுக்கு காசு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணப்படும். ஸோ இதை வந்து மறக்காம நீங்க பண்ணுங்க. இந்த நியூஸ் அப்படியே எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க.